அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இரவு முழுவதும் தூங்காமல் இருந்த பூர்ணிமா அதிகாலை நான்கு மணிக்கு அவளையும் அறியாமல் தூங்கி போனாள். அவள் எழுந்திருக்க எட்டு மணி ஆகிவிட்டது. அவளது குழந்தைகள் இரண்டும் எழுந்து பாட்டி சரோஜாவிடம் இருந்தன. பூர்ணிமாவின் கணவன் சத்தியமூர்த்தி வேலை விஷயமாக வெளியூர் சென்றிருந்தான். பூர்ணிமா அறையிலிருந்து வெளியே வந்தவுடன் அவளது மாமியார் சரோஜா, ஏம்மா கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்க கூடாதா என்றார். பூர்ணிமா முகமெல்லாம் கோபத்தால் சிவந்தது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் தான் காரணம் என்றாள். அவள் பேசிய தோரணையே சரியில்லாததால் மாமியார் எனக்கு உள்ள வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர முற்பட்டார். பூர்ணிமாவோ, எங்க வேகமா ஓட பாக்குறீங்க, இன்று முக்கியமான விஷயம் ஒன்றை பேசி முடித்துவிடப் போகிறேன் என்றவள் கயல்விழி என்று சத்தம் போட்டாள். மாமியார் குழப்பத்துடன் இவளுக்கு என்ன ஆயிற்று என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே நின்று கொண்டிருந்தார். அவ்வளவு நேரம் சமையலறையில் வேலைகளை பார்த்துவிட்டு அப்போதுதான் அவளது அறைக்குள் குளிப்பதற்காக சென்றிருந்தாள் கயல்விழி. அக்காவின் சத்தம் கேட்டவுடன் வேகமாக அறையிலிருந்து வெளியே வந்தாள். கயல்விழி அந்த வீட்டின் இரண்டாவது மருமகள். அவளுக்கும் சரோஜாவின் இரண்டாவது மகன் வரதனுக்கும் ஆறு மாதத்திற்கு முன்னால் திருமணம் நடந்தது. வரதன் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தான். கயல்விழி படித்து பட்டம் பெற்றிருந்தாலும் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்தாள். கயல்விழி அறையிலிருந்து வெளியே வந்து, என்னக்கா என்ன ஆச்சு, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே மாமியாரை பார்த்தாள். பூர்ணிமா கயல்விழியை பார்த்து, அவங்கள ஏன் பாக்குற, அவங்க தான் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டாங்களே, இதுக்கு மேல அவங்க பண்றதுக்கு என்ன இருக்கு என்றாள். எதுவும் புரியாத மாமியார், அம்மா எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லுமா, எனக்கு ஒண்ணுமே புரியலை என்றார். கயல்விழி மாமியாருக்கும் அக்காவிற்கும் தான் பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டாள். என்ன பிரச்சனை என்று தெரியாமல் எப்படி பேசுவது என்று யோசித்துக் கொண்டே அமைதியாக சுவர் ஓரத்தில் நின்று கொண்டாள். உங்க மகன் இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணி அந்த பொண்ணோட குடும்பம் நடத்துறாரு. இப்போ அவர் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கிறதா சொல்லி இருக்கார்ல, அதுவே பொய். அந்த பொண்ணோட வீட்டுல இருப்பாரு. இது எல்லாம் தெரிஞ்சும் நீங்க உடந்தையா இருக்கீங்க, அப்படித்தானே என்றாள் பூர்ணிமா. அதிர்ந்து போன சரோஜா, என்னம்மா சொல்ற, அப்படியெல்லாம் இருக்காதுமா, என் பிள்ளையை நான் அப்படி வளர்க்கலாமா என்றார். அவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே பூர்ணிமாவின் கண்களில் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. வெளியே சென்றிருந்த வரதன் வீட்டிற்குள் வந்தான். வீட்டிற்குள் வரும்போதே கத்தி கத்தி பேசும் சத்தம் கேட்டதால் ஏதோ பிரச்சனை என்று உணர்ந்து கொண்டு உள்ளே வந்தவன் கயல்விழியை பார்த்து என்ன என்பது போல் தன் புருவத்தை உயர்த்தி கேட்டான். அவள் எதுவும் பேசாமல் தலையை குனிந்து கொண்டாள்.
என்னம்மா பிரச்சனை, என்கிட்ட சொல்லுங்க, எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, வெளியில வரைக்கும் சத்தம் கேட்குது என்றான். இல்லடா, உன் அண்ணன் சத்தியமூர்த்தி யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறதா பூர்ணிமா சொல்லிட்டு இருக்கு. அதெல்லாம் இருக்காதுமான்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் என்றார் சரோஜா. அவன் பூர்ணிமாவை நிமிர்ந்து பார்க்க, அந்த பொண்ணுக்கு ரெண்டு குழந்தைங்க வேற இருக்கு என்றாள் பூர்ணிமா. சரி, இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம், அப்பதான் உண்மை என்னன்னு தெரிய வரும். நீங்க சொல்றது உண்மையா இருந்தா பேசி ஒரு முடிவெடுக்கலாம் என்றான் வரதன். அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே பூர்ணிமாவின் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. பூர்ணிமாவின் இரண்டு குழந்தைகள் ஆதித்யாவும் அகல்யாவும் என்ன என்றே தெரியாமல் முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு தன் பாட்டியை கட்டிக்கொண்டு நின்று கொண்டிருந்தனர். பூர்ணிமா வேகமாக சென்று ஆதித்யாவையும் அகல்யாவையும் கையை பிடித்து இழுத்து வந்தாள். பூர்ணிமா தொடர்ந்து பேசினாள். உங்க அண்ணன் கிட்ட கேட்டாச்சு, உங்க அம்மா தான் காரணம்னு சொல்றாரு. பிடிக்காத பொண்ணை அவருக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்றாரு. இப்ப என்னோட வாழ்க்கையே இப்படி கேள்விக்குறியாகி நிக்குது என்றாள். அனைவரும் அமைதியாக இருக்க பூர்ணிமா மனதில் புயல் வீசிக் கொண்டிருந்தது. ஒரு முடிவோடுதான் அக்கா பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்த கயல்விழி வாயே திறக்காமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். பூர்ணிமா படித்து முடித்த உடனேயே பூர்ணிமாவின் பெற்றோர்கள் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து வரன் பார்க்க ஆரம்பித்தனர். அவர்களது வசதிக்கு ஏற்றவாறு ஒரு மாப்பிள்ளையை பார்த்தனர். சரோஜாவின் மகன் சத்தியமூர்த்தியை அனைவருக்கும் பிடித்து போக அவர்கள் கேட்ட வரதட்சணையை கொடுத்து திருமணத்தை முடித்து வைத்தனர். சத்தியமூர்த்தி சிறியதாக இரும்பு பொருட்கள் செய்யக்கூடிய தொழில் வைத்திருப்பதாக தெரிவித்திருந்தனர். திருமணமான ஆறு மாதம் பூர்ணிமாவின் வாழ்வில் தென்றல் வீசியது. ஆறு மாதத்திலேயே அவள் கர்ப்பமாக இருந்தாள். ஆறு மாதங்களுக்கு பிறகு சத்தியமூர்த்தி தன் மனைவியிடம் ஒவ்வொரு நாளும் புலம்ப ஆரம்பித்தான். தொழில் கொஞ்சம் டல்லாக சென்று கொண்டிருக்கிறது என்று தினமும் அவன் புலம்புவதை கேட்டு அவனுக்கு ஆறுதல் சொல்வதே பூர்ணிமாவின் வேலையாக இருந்தது. ஒரு நாள் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்ய பணம் தேவைப்படுகிறது. உன் நகையை கொடுத்தால் அடகு வைத்து எப்படியாவது இந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வந்து விடுவேன் என்றான். என்ன செய்வது என்றே தெரியாமல் குழம்பிய பூர்ணிமா மாமியாரிடம் ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதன் பிறகு முடிவு செய்யலாம் என்றாள். சத்தியமூர்த்தியோ, அம்மாவுக்கெல்லாம் விஷயம் தெரியவே வேண்டாம், நீ கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களிடம் எதுவும் சொல்லிவிடாதே, அப்புறம் அவர்கள் என்னை பற்றியே நினைத்து கவலைப்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும், அவர்களுக்கும் வைத்தியம் பார்க்க என்னால் முடியாது என்றான்.
ஒரு வாரம் கழித்து வேறு வழி இல்லாமல் மூன்று நகைகளை அவனிடம் கொடுத்து பிரச்சனையை சமாளிக்குமாறு தெரிவித்தாள். அவனும் வாங்கி சென்று தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையை சமாளித்தான். பூர்ணிமாவிற்கு ஆண் குழந்தை பிறந்தது. ஆதித்யா என்று பெயர் வைத்தனர். சத்தியமூர்த்தி மனைவியிடம் நகையை வாங்கி சென்ற பிறகு கொஞ்ச நாட்கள் நல்லபடியாக நடந்து கொண்டான். ஆனால் பூர்ணிமாவிடம் தொழிலில் லாபம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். நகையை எப்போது மீட்டு தருவீர்கள் என்று கேட்ட பூர்ணிமாவிடம் ஏதேதோ சொல்லி சமாளித்தான். குழந்தைக்கு வேண்டியது அனைத்தையும் வாங்கித்தர கணவனிடம் பணம் கேட்டாள். கணவனிடம் இருந்து கிடைத்த பணமோ மிகவும் சொற்பமாகவே இருந்தது. எப்போதும் கூடிய சீக்கிரம் தொழிலில் மிகப்பெரிய லாபம் வரும் என்று மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் கொடுத்ததை வைத்து செலவுகளை சமாளிக்க முடியாததால் வேலைக்கு போகவா என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். அதெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி மனைவியை வேலைக்கும் செல்ல விடாமல் தடுத்தான். காலங்கள் வேகமாக ஓடியது. முதல் குழந்தை பிறந்து இரண்டு வருடங்கள் கழித்து மீண்டும் கர்ப்பமானாள் பூர்ணிமா. இரண்டாவதாக அவளுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அகல்யா என்று பெயரிட்டனர். கணவன் தரக்கூடிய சொற்ப பணத்தை வைத்துக்கொண்டு வீட்டை சமாளிப்பது மிகவும் கடினம் என்று உணர்ந்தவள் வேலைக்கு செல்வதற்கான முடிவை எடுத்தாள். முதலில் அதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தவன் பூர்ணிமாவின் உறுதியால் வேறு வழியில்லாமல் சரி என்று சம்மதித்தான். பூர்ணிமாவும் படித்து பட்டம் பெற்றவள் என்பதால் அருகிலிருந்த கம்பெனியில் கேசியராக வேலை கிடைத்தது. அவள் கிடைத்த வருமானத்தை வைத்து வீட்டை நல்ல முறையில் நடத்த ஆரம்பித்தாள். இரண்டு குழந்தைகளையும் நல்ல முறையில் வளர்க்க தொடங்கினாள். ஆதித்யா பள்ளிக்கூடம் செல்ல ஆரம்பித்தான். ஆனால் தன் கணவனிடம் கொடுத்த நகை திரும்பி வரவில்லை. அவனும் அதை பற்றி வாய் திறக்கவே இல்லை. எனக்கு இந்த மாதம் நகையை திருப்பி கொடுத்தே ஆக வேண்டும் என்று சத்தியமூர்த்தியிடம் சண்டை போட்டாள். ஆனால் அவன் முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு, என்னை மன்னித்து விடு பூர்ணிமா, தொழிலில் வந்த சொற்ப லாபத்தை வைத்துக்கொண்டு வீட்டின் செலவுகளையும் சமாளித்து கொண்டு நகைக்கான வட்டியை மட்டுமே என்னால் கட்ட முடிந்தது. ஒரு கட்டத்தில் நகைக்கான வட்டியையும் கட்ட முடியாமல் போனதால் நகையை அப்படியே விற்றுவிட்டேன். விற்று கிடைத்த கொஞ்ச பணத்தையும் தொழிலில் முதலீடு செய்துவிட்டேன் என்றான். அதிர்ந்து போன பூர்ணிமா, இதையெல்லாம் ஏன் என்னிடம் சொல்லவில்லை என்றாள். அவள் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. நல்லவன் போல் நடித்து முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு பூர்ணிமாவை சமாதானம் செய்தான். தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைத்தவுடன் கண்டிப்பாக உனக்கு நகை வாங்கி கொடுத்து விடுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தான். அவன் வார்த்தையில் உண்மை இல்லை என்றாலும் வேறு வழி இல்லை என்பதால் இனி இருக்கக்கூடிய நகைகளையாவது அவனிடம் கொடுக்காமல் காப்பாற்ற வேண்டும் என்று உறுதியோடு இருந்தாள். தன் முழு கவனத்தையும் வேலையில் செலுத்த ஆரம்பித்தாள். வீட்டு வேலைகளை பெரும்பாலும் மாமியாரே செய்து விடுவதால் அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இருந்தாலும் அவ்வப்போது மாமியாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும்போது வேலைக்கும் சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்து அனைத்து வேலைகளையும் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதால் கொஞ்சம் கடினமாக இருந்தது.
வேலையில் பூர்ணிமா காட்டிய ஈடுபாடு அவளுக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது. அலுவலகத்தில் கேசியராக சேர்ந்திருந்த அவள் அக்கௌண்டன்டாக பதவி உயர்வு பெற்றாள். அவளிடம் ஒரு வேலையை கொடுத்தால் கண்டிப்பாக முடித்து கொடுத்து விடுவாள் என்ற உறுதி கம்பெனி முதலாளிக்கு ஏற்பட்டிருந்தது. வேலைக்கு குறித்த நேரத்தில் செல்வது, வேலையில் மிகுந்த ஈடுபாட்டுடன் இருப்பது, சக ஊழியர்களுடன் பழகும் விதம் என அனைத்திலும் பூர்ணிமாவின் மதிப்பு அலுவலகத்தில் பெரிதாக இருந்தது. சரோஜாவின் இரண்டாவது மகன் வரதன் அகல்யா பிறக்கும் போது தன் படிப்பை முடித்திருந்தான். அதன் பிறகு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தவன் வீட்டிற்கு கொஞ்சமாக பணத்தை கொடுத்துவிட்டு மீதி பணத்தை அவன் செலவுக்காக வைத்துக் கொண்டான். காலங்கள் ஓடியது. வீட்டில் பெரிதாக சேமிப்பு இல்லை என்பதால் வரதனே தன்னுடைய சொந்த செலவில் வங்கியில் கடன் பெற்று அவனது திருமண செலவுகள் அனைத்தையும் பார்த்து கொண்டான். அப்படி திருமணமாகி வந்தவள்தான் கயல்விழி. கயல்விழி வீட்டிற்கு வந்த ஒரு வாரத்திலேயே சத்தியமூர்த்தி பற்றிய மிகப்பெரிய உண்மை பூர்ணிமாவிற்கு தெரிய வந்தது. அன்று வேலை முடிந்து அலுவலகத்திலிருந்து பேருந்தில் வந்து கொண்டிருக்கும் போது தனது கணவன் மற்றொரு பெண்ணுடன் வந்து கொண்டிருப்பதை பார்த்தாள் பூர்ணிமா. அந்த பெண் கையில் குழந்தையுடன் இருந்தாள். கணவனின் தோள் மீது கை போட்டுக் கொண்டு சென்று கொண்டிருந்தாள். கணவன் அன்று இரவு வீட்டிற்கு வந்தவுடன் அவனிடம் பைக்கில் ஒரு பெண்ணுடன் சென்றதை பற்றி கேட்டு சண்டை போட்டாள் பூர்ணிமா. ஆனால் அவனோ அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பெண், அவளை அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று விட வேண்டியிருந்ததால் அவளையும் அவள் மகனையும் கூட்டிக் கொண்டு சென்றதாக சொன்னான். அவன் சொன்னதை நம்ப முடியவில்லை என்பதால் தொடர்ந்து அவனுடன் அடுத்தடுத்த நாட்களில் சண்டையிலேயே பூர்ணிமாவின் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. வரதனுக்கும் கயல்விழிக்கும் அப்போதுதான் புதிதாக திருமணம் ஆகியிருந்ததால் வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனையை சொல்ல வேண்டாம் என்று அமைதியாக இருந்தாள் பூர்ணிமா. ஒரு கட்டத்தில் பூர்ணிமாவின் தொந்தரவு தாங்க முடியாமல் தான் ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததை ஒத்துக்கொண்டான் சத்தியமூர்த்தி. ஆனால் அந்த பெண்ணுடன் தற்போது எனக்கு எந்த தொடர்பும் இல்லை, உனக்கு உண்மையாக இருப்பேன் என்றும் வாக்குறுதி கொடுத்தான். அதன் பிறகும் சத்தியமூர்த்தியை நம்பாதவள் வேறு வழியில்லாமல் இரண்டு பிள்ளைகளுக்காக அவனோடு வாழ்வது என்று முடிவெடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவ்வப்போது சத்தியமூர்த்தியை கண்காணிக்கவும் செய்து கொண்டிருந்தாள். பூர்ணிமா சத்தியமூர்த்தியிடம் அதிகமான கட்டுப்பாடுகளை விதித்தாள். அதனால் வேறு வழியில்லாமல் தொழில் விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டியிருக்கிறது, ஆர்டர் எடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஆர்டர் எடுப்பவர்களிடம் பூர்ணிமா முன்னிலையில் பேசிவிட்டு அவளிடம் ஒப்புதல் பெற்று செல்ல ஆரம்பித்தான். அப்படி செல்லும் போதெல்லாம் அவன் சந்தியாவின் வீட்டிற்கே சென்று விடுவான். இரண்டு நாட்கள் அவள் வீட்டிலேயே இருந்துவிட்டு ஆர்டர் கிடைத்துவிட்டது என்று பூர்ணிமாவிடம் வந்து சொல்லிவிடுவான். ஆனால் ஆர்டர் அனைத்தையும் போனிலேயே பேசி வாங்கியிருப்பான். இப்படியே பூர்ணிமாவை தொடர்ந்து ஏமாற்ற ஆரம்பித்தான். பூர்ணிமாவிடம் முன்பு கொடுத்ததை போல இரண்டு மடங்கு பணத்தை கொடுக்க ஆரம்பித்தான் சத்தியமூர்த்தி. அதுவே பூர்ணிமாவுக்கு அவன் மீது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது.
பணத்தால் தன் வாயை அடைக்கலாம் என நினைக்கிறான் என்று பூர்ணிமா யோசித்தாள். அவன் மீது இருந்த சந்தேகம் தீராததால் பூர்ணிமா அடிக்கடி அவனிடம் அந்த பெண்ணை பற்றி கேட்டு தொந்தரவு செய்து கொண்டிருந்தாள். எதற்காக இப்படி ஒரு துரோகத்தை எனக்கு செய்தீர்கள் என்று கேட்டபோது அவன் வேறு வழியில்லாமல் பூர்ணிமாவிடம் உண்மையை சொன்னான். நான் ஒரு பெண்ணை காதலித்து வந்தேன். அந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று என் அம்மாவிடம் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன். ஆனால் அவரோ என்னை அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்காமல் வலுக்கட்டாயமாக உனக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார். நான் உன்னை பிடிக்கவில்லை என்று எவ்வளவோ சொல்லியும் அவர் கேட்கவில்லை என்றான். என் அம்மாவால் உன் மீது ஏற்பட்ட வெறுப்பால் எனக்கு உன்னிடம் ஈடுபாடு ஏதும் வரவில்லை. ஏதோ வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்படி இருக்கையில் என் தொழில் விஷயமாக நான் வெளியூர் செல்லும் போது அறிமுகமானவள்தான் சந்தியா. முதலில் நட்பாக பழகி பின் இருவருக்கும் தொடர்பு ஏற்பட்டது. என்னிடமிருந்து பணம் பறிப்பதிலேயே சந்தியா குறியாக இருந்தாள். அதை நான் புரிந்து கொண்டு அவளை விட்டு விலகிவிட்டேன் என்றான். அப்புறம் எப்படி அன்றைக்கு அவளோடு பைக்கில் சென்றீர்கள் என்று கேட்டாள் பூர்ணிமா. அன்று அவள் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி என்னை கண்டிப்பாக வரவேண்டும் என்று கட்டாயப்படுத்தினாள். பழகியதற்காக வேறு வழியில்லாமல் அன்று அந்த குழந்தையை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்த போதுதான் நீ என்னை பார்த்து விட்டாய் என்றான். அதன் பிறகு அவளுக்கு பணத்தை கொடுத்து என் வாழ்க்கையில் வராத அளவுக்கு பேசி முடித்து விட்டேன். இனி அவள் தொந்தரவு என் வாழ்வில் இருக்காது. என்றைக்குமே நான் உனக்கு உண்மையானவனாக இருப்பேன் என்றான். அவன் சொல்வதை பாதி மட்டுமே நம்பிய பூர்ணிமா தன்னுடைய வேலையில் கவனமாக இருந்தாள். அவளுக்கு மேலாளர் பொறுப்பு தேடி வந்தது. அப்படி ஒரு சந்தோஷத்தை கூட தன் கணவனிடமும் தன் குடும்பத்திடமும் பகிர்ந்து கொள்ள முடியாத இக்கட்டான சூழலில் இருந்தாள் பூர்ணிமா. கயல்விழிக்கும் பரதனுக்கும் திருமணமாகி ஆறு மாதங்கள் கடந்த பிறகு கயல்விழி கர்ப்பமானாள். வீட்டில் சந்தோஷமான சூழல் நிலவியது. பூர்ணிமாவிற்கு தன் கணவன் மீது இருந்த வெறுப்பு கொஞ்சம் குறைந்திருந்தது. அப்படி இருக்கையில் அன்று அவள் அலுவலகத்திற்கு சென்றிருந்த போது குமார் என்ற ஒருவன் பூர்ணிமாவை பார்ப்பதற்காக வந்திருந்தான். வேலை அதிகமாக இருக்கிறது, அவர் யார் என்று எனக்கு தெரியாது, என்னால் தற்போது அவரை பார்க்க முடியாது என்று சொல்லி அனுப்பினாள் பூர்ணிமா. ஆனால் குமாரோ வேறு வழியில்லாமல் மாலை வரை காத்திருந்து மாலையில் வேலை முடிந்த பிறகு அந்த அலுவலகத்தின் அருகில் இருந்த காஃபி ஷாப்பில் பூர்ணிமாவை சந்தித்து பேசினான். நீங்கள் யார்? என்னிடம் பேச வேண்டும் என்று எதற்காக அலுவலகத்திற்கெல்லாம் வருகிறீர்கள்? அலுவலகத்திற்கு வருவது இதுவே கடைசியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நான் என் கணவரிடம் சொல்லிவிடுவேன் என்றாள் பூர்ணிமா.
நான் வேறு யாரும் அல்ல, உங்கள் கணவனின் நண்பன் தான் என்றான். அவளுக்கு உள்ளுக்குள் ஏதோ உறுத்த ஆரம்பித்தது. அவன் மேலும் தொடர்ந்து பேசினான். உங்கள் கணவரை பற்றிய ஒரு உண்மையை உங்களிடம் சொல்லலாம் என்பதற்காகவே வந்தேன் என்றான். என்ன, சீக்கிரம் சொல்லுங்கள் என்றாள் பூர்ணிமா. உங்கள் கணவர் உங்களுக்கு துரோகம் செய்துவிட்டு இன்னொரு பெண்ணோடு குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார் என்றான். இந்த விஷயம் எனக்கு முன்னரே தெரியும், இதை சொல்லத்தான் வந்தீர்களா என்று சொல்லிவிட்டு வேகமாக எழுந்து கிளம்ப ஆரம்பித்தாள். ஆனால் அவனோ, இருங்கள், இன்னும் நான் முழுவதுமாக சொல்லி முடிக்கவில்லையே என்றான். முகத்தை கோபமாக வைத்துக்கொண்டு இன்னும் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டாள். உங்கள் கணவர் அலுவலக விஷயமாக வெளியூர் சென்றிருப்பதாகத்தானே நினைக்கிறீர்கள்? நான் வேண்டுமானால் உங்கள் கணவர் சந்தியா என்ற பெண்ணுடன் வாழும் அந்த வீட்டின் விலாசத்தை கொடுக்கிறேன். அங்கே சென்று உங்கள் கணவர் இருப்பதை உறுதி செய்து கொள்கிறீர்களா என்றான். பூர்ணிமாவுக்கு முகமெல்லாம் வியர்த்தது. அவன் மேலும் தொடர்ந்து சொன்னான். உங்கள் கணவர் அவளுடன் தான் உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், உங்களுடன் இல்லை. அதுவும் இல்லாமல் உங்களிடமிருந்து நகைகளை வாங்கி கொண்டு போய் அந்த பெண்ணுக்கு கொடுத்து விட்டான். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் வந்த லாபத்தையும் அந்த பெண்ணிடமே கொடுக்கிறான் என்றான். நீங்கள் சொல்வது உண்மை என்றால் நான் என் கணவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காமல் விடமாட்டேன் என்றாள். அப்படியெல்லாம் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. அப்படியே வாங்கி கொடுக்க வேண்டும் என்றாலும் அவனுடைய முதல் மனைவிதான் காவல் நிலையத்தில் புகார் செய்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் தான் அவனுக்கு இரண்டாவது மனைவி ஆயிற்றே என்றான். அதிர்ச்சியுடன் என்ன சொல்கிறீர்கள் என்றாள். ஆம், உங்களுக்கும் என் நண்பனுக்கும் திருமணம் முடிவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே சந்தியாவுக்கும் சத்தியமூர்த்திக்கும் பதிவு திருமணம் நடந்து முடிந்துவிட்டது. அதன் பிறகு திருமணமான நீங்கள் இரண்டாவது மனைவிதானே என்றான். இதற்கு அந்த பெண் எப்படி சம்மதித்தாள் என்று கேட்டாள். அந்த பெண்ணுக்கு பெரிதாக ஆதரவு என்று யாரும் இல்லை. அதுவும் இல்லாமல் இருவரும் நான்கு வருடங்களாக காதலித்து வந்தவர்கள். தன் காதலியை விட்டுக் கொடுக்க அவனுக்கு மனமில்லை. காதலியும் முதலில் என்னை திருமணம் செய்து கொண்டு பிறகு அவளை திருமணம் செய்து கொள் என்று சொன்னதால் சத்தியமூர்த்தியும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இரண்டு பேரையும் திருமணம் செய்துவிட்டான். நீங்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தாலும் எடுபடாது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் குமார். அவன் செல்லும் போது அவன் மனதிற்குள்ளேயே, ஏண்டா நான் கேட்ட பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்ற என்று நினைத்து கொண்டே சென்றான். உன் மனைவியிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிடுவேன் என்று பல முறை சத்தியமூர்த்தியிடமிருந்து பணம் வாங்கியவன் தான் இந்த குமார். இந்த உண்மையெல்லாம் அறிந்த பிறகுதான் அன்று இரவு முழுவதும் தூங்காமல் தவித்துக் கொண்டிருந்தாள் பூர்ணிமா.
நடந்த அனைத்து விஷயங்களையும் அமைதியாக நின்று கொண்டிருந்த அனைவரிடமும் சொல்லிவிட்டு, இதற்கு மேலும் உங்கள் பிள்ளையோடு என்னால் வாழ முடியாது என்று மாமியார் சரோஜாவை பார்த்து சொன்னாள். அவர் காதலித்த பெண்ணை திருமணம் செய்து வைப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாழப்போவது அவர்தானே என்று சொல்லிவிட்டு சத்தியமூர்த்தி கட்டிய தாலியை கழட்டி சரோஜா கையில் கொடுத்தாள். உங்கள் மகன் முகத்தை பார்க்க கூட நான் தயாராக இல்லை என்று சொல்லிவிட்டு தயாராக எடுத்து வைத்திருந்த தன் பெட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பினாள். அவள் நல்ல நேரம் வேலைக்கு செல்ல ஆரம்பித்து நல்ல பதவியில் இருந்ததால் அவள் இரண்டு பிள்ளைகளையும் நல்ல நிலையில் படிக்க வைக்க முடிந்தது. தனியாக வீடு எடுத்து இரண்டு பிள்ளைகளுக்காகவே வாழ ஆரம்பித்தாள் பூர்ணிமா. பூர்ணிமாவின் பெற்றோரும் உண்மை அறிந்து பூர்ணிமாவிற்கு உறுதுணையாக இருந்தனர். இரண்டு நாட்கள் வேலை விஷயமாக வெளியூர் சென்றிருந்தவன் அடுத்த நாள் வீட்டிற்கு வந்து பூர்ணிமா சென்றதை கேள்விப்பட்டு அனைவரின் முன்னால் தலைகுனிந்து நின்றான். பூர்ணிமா சென்று விட்டதால் சந்தியாவோடு நிம்மதியாக வாழ ஆரம்பித்தான் சத்தியமூர்த்தி. ஆனால் காலம் அவனை விட்டு வைக்கவில்லை. அவன் தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக நலிவடைய ஆரம்பித்தது. சந்தியாவும் சத்தியமூர்த்தியும் வாழ்க்கையில் துன்பங்களை சந்திக்க ஆரம்பித்தனர். பூர்ணிமாவின் குழந்தைகள் நல்ல முறையில் படித்து வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்தனர். தன் குழந்தைகளுக்காகவே தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த பூர்ணிமாவிற்கு வாழ்க்கை அனைத்து விதமான செல்வங்களையும் வசதிகளையும் கொடுத்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.